Anamika Saradha ரெண்டு பேரும் உகாதிக்கு ஊறுகாய் தயார் பண்ணாங்க. அத்த, உகாதி பண்டிகையப்போ இந்த ஊறுகாவையே சாப்பாடுல போட்டு நம்ம சாப்பிடக்கூடாது? அப்படி பண்ணா நல்லா இருக்கும்ல. நீ மட்டும் சாப்பிட்டுட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லு. அதுக்கப்புறம் நாங்க சாப்பிடுறோம். இன்னைக்கு வேற கோயிலுக்கு போய் பஞ்சாங்கம் பார்க்கணும். ஒவ்வொரு வருஷமும் நம்மள புடிச்சிருக்க சனி பகவான பத்தி சொல்லுவாங்க. இப்பவும் அதானே சொல்ல போறாங்க. புதுசா என்ன இருக்க போகுது? சனி கிரகம் மாதிரி நீ என் காலை சுத்திட்டு இருக்கியே, பின்ன அப்படிதான் சொல்லுவாங்க. வேற என்ன புதுசா சொல்ல போறாங்க அப்படின்னு சொன்னதும் அனாமிகாவுக்கு கோவம் வந்துருச்சு. அத்த, என்ன சனி கிரகம் நினைச்சா என்ன ஏன் வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க? வீட்டை விட்டு துரத்தி அனுப்புறதானே? ஐயய்ய, ஏதோ சும்மா சொன்னேன், அதுக்கு போய் கோச்சுக்கிறியே, வா போலாம். அத கேட்டதும் சரி பரவாயில்லன்னு வேகமா உகாதி ஊறுகாவ எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா. நவ்யா, பவ்யா, ஹரிஷ் மூணு பேரும் சேர்ந்து உகாதி ஊறுகாய் சாப்பிட்டுட்டு ஜாலியா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. மாமியாரும் மருமகளும் பஞ்சாங்கம் பாக்கறதுக்கு கோவிலுக்கு போனாங்க. அப்படி கோவிலுக்கு போன நேரத்துல நிறைய பேரு கியூல நின்னாங்க. அத்த, இத்தனை பேருக்கு பாத்துட்டு நம்ம கிட்ட வர்றதுக்குள்ள சாயந்தரம் ஆயிடும் அத்த. நம்ம நாளைக்கு வந்து பாத்துக்கலாமா? அதெல்லாம் முடியாது, இன்னைக்கே பாத்தாகணும். நீங்க இன்னைக்கு பார்த்தாலும் நாளைக்கு பார்த்தாலும் ஜாதகம் என்ன மாறப் போகுதா? மாறாதுல்ல அத்த? அதெல்லாம் எனக்கு தெரியாது, மரியாதையா நீ இங்கேயே இரு அப்படின்னு மாமியார் தகராறு பண்ணதுனால அனாமிகாவும் சரின்னு சொல்லிட்டு இருந்தா. ரொம்ப நேரமா ரெண்டு பேரும் கியூல நின்னாங்க. அனாமிகாவுக்கு கடுப்பா வந்தது. பாம்பு பாம்பு, எல்லாரும் ஓடுங்க, பாம்பு பாம்பு அதோ இருக்கு பாருங்க அப்படின்னு சத்தமா சத்தம் போட்டா. அங்க இருந்த எல்லாரோடவும் சேர்ந்து சாரதாவும் ஓட ஆரம்பிச்சாங்க. அத்த, நீங்க எங்க ஓடுறீங்க, இப்படி வாங்க அப்படின்னு Anamika மாமியாருக்கு சைகை பண்ணா. அப்போ மாமியார் அங்க வந்து, எங்கடி பாம்பு? பாம்பும் இல்ல கூம்பும் இல்ல, அப்படி சொன்னா எல்லாரும் ஓடுவாங்கன்னு நான் ஒரு பொய்ய சொன்னேன். சீக்கிரமா போய் பஞ்சாங்கம் பாத்துட்டு வரலாம் வாங்க அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதாவும் அனாமிகாவும் சேர்ந்து பஞ்சாங்கம் பாக்கறதுக்கு ஐயர்கிட்ட வந்தாங்க. அந்த ஐயரை ரெண்டு பேரையும் பார்த்துட்டு,
என்னம்மா இது, நீங்க செஞ்ச காரியம்? பாம்பு பாம்புன்னு சொல்லி எல்லாரையும் பயப்படுத்திட்டேளே. அந்த பாம்பு எங்க என் பஞ்சகதத்துக்குள்ள போயிடுச்சோன்னு நானும் பயந்தே போயிட்டேன்.
அத கேட்டதும் Anamika சிரிச்சுக்கிட்டே, மன்னிச்சிருங்க சாமி, இத்தனை பேர் நின்னத பார்த்து என்ன பண்றதுன்னு தெரியாம சும்மா தமாஷா அப்படி பண்ணிட்டேன். உங்களை சீக்கிரம் பாக்குற அவகாசத்துக்காக தான்.
சரி, வந்து உட்காருங்கோ. உங்க பேர் என்னன்னு சொல்றாளா?
Anamika, சாரதா, முதல்ல இந்த ரெண்டு பேருக்கு பார்த்து சொல்லுங்க, அதுக்கப்புறம் மத்த பேரை சொல்றோம். ஐயரு அந்த ரெண்டு பேருக்கும் பஞ்சாங்கம் பார்த்தாரு.
Anamika, உனக்கு ஆதாயம் 11, ஜெயம் 5. போன வருஷத்தை விட இந்த வருஷம் பேஷா இருக்க போறது. ராஜ்ய பூஜ்யம் 1, அவமானம் 3. அடுத்தவங்க விஷயத்துல அதிகமா மூக்க நுழைக்கப்படாது. சின்ன பிரச்சனை தானேன்னு நினைச்சு மூக்க நுழைச்சா பெரிய அடிபடும்.
அப்படின்னு சொன்ன உடனேயே ஆ, எல்லா விஷயத்துலயும் தலையே நுழைப்பாளே இவ. அப்புறம் சண்டை வராம வேற என்ன நடக்கும்? நீங்க மட்டும் என்ன சும்மாவா இருக்கீங்க? சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க ஒன்னும் சண்டை போடல, என்கிட்ட தினம் சண்டை போடுவாங்க.
சரி, இங்க அந்த சண்டைய தொடர வேண்டாம். கொஞ்சம் அமைதியா இருங்கோ.
அப்படின்னு Anamika கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாரதா கிட்ட,
ஆதாயம் 5, ஜெயம் 5.
வியாபாரத்துல வர பணத்த மொத்தத்தையும் அவங்களே தின்னு ஏப்ப விட்டுடுறாங்க சாமி. புதுசா ஏதாவது இருந்தா சொல்லுங்க. நீ கொஞ்சம் மூடிக்கிட்டு உட்கார்றியாடிமா? ஐயரே, நீங்க சொல்லுங்க.
ராஜ்ய பூஜ்யம் 5, அவமானம் 1.
அந்த ஒன்னும் இவ தான் நினைக்கிறேன். அத்த, சும்மா சும்மா எதுக்கு என்கிட்டயே வரீங்க?
அடடே, செத்த அமைதியா இருங்கோமா. உங்க ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் வர காத்திருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
அப்படின்னு ஜாக்கிரதையா இருக்க சொன்னாரு. பஞ்சாங்கம் மொத்தமும் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க அவங்க புருஷங்க, குழந்தைங்கள பத்தி கேட்டாங்க. அது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறமா சுவாமிஜிக்கு நமஸ்காரம் சொல்லிட்டு அங்கிருந்து போகும்போது,
அம்மா, தட்சிணை கொடுக்காம எழுந்து போறேளே.
என்ன சாமி தட்சணெல்லாம் கேக்குறீங்க? நீங்க தானே வீண் செலவெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க. அதனால வீண் செலவெல்லாம் பண்றதா இல்ல. அவ ஏதோ விளையாட்டுக்கு சொல்றா ஐயரே, இந்தாங்க வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு தட்சிணைய கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. போற வழியெல்லாம் அத பத்தியே பேசிக்கிட்டு போனாங்க. அத்த, சாமியார் சொல்றதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? நல்லது கெட்டது எல்லாம் அந்த கடவுள் கையில தான் இருக்கு, இவர் கையில ஒன்னும் இல்ல. அப்புறம் எதுக்காக அத்த அவ்ளோ தூரம் போய் அவ்ளோ பணம் கொடுத்து ஜாதகம் பாக்குறீங்க? அது என் மனசாந்திக்காக தான். அத பத்தி பேசுறத கொஞ்சம் நிறுத்து. யார் என்ன சொன்னாலும் நம்ம கஷ்டப்பட்டாதான் பணம் சம்பாதிக்க முடியும். அத விட்டுட்டு யாரும் நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அத கேட்ட Anamika, நீங்க சொன்னதுலயே இதுதான் சரியான வார்த்தை. கஷ்டப்படாத எதுவுமே நம்ம கைக்கு வராது. கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் கிடைச்சது நம்ம கைய விட்டு போகாது. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. சந்தோஷமா அன்னைக்கு பண்டிகைய செலிப்ரேட் பண்ணாங்க. மறுநாள் காலையில குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்பி போனாங்க. Anamika அவளோட துணி கடைக்கு கிளம்பி போனா. மாமியார் தன்னோட வியாபாரமான எலக்ட்ரானிக் ஷாப்புக்கு போனாங்க. பிரசாதும் ரமேஷும் அவங்க வேலை செய்யற ஆபீஸ்க்கு போனாங்க. வீட்ல இப்ப யாருமே இல்ல. அன்னைக்குன்னு பார்த்து ஒரு திருடன் வந்தான். கிடைச்ச பணத்தையெல்லாம் சுருட்டிக்கிட்டு அங்கிருந்து போலாம் அப்படின்னு பாக்கும்போது Anamika வோட போட்டோவை பார்த்துட்டான். அதுக்குள்ள ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். ரமேஷ் வீட்டு கதவு திறந்திருக்கிறத பார்த்து வேகமா வீட்டுக்குள்ள போனான். அந்த திருடன் அங்கிருந்து ஓட பாக்கும்போது அவன புடிச்சிட்டான். அவன கட்டி போட்டு Anamika சாரதா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வேகமா வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னான். Anamika, சாரதா, பிரசாத் 3 பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. கட்டி வச்சிருந்த ஆளை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
வீட்ல திருடன் வந்துட்டான். எவ்ளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம வீட்ட நம்ம ஜாக்கிரதையா பாத்துக்கணும். பணத்தையும் தங்கத்தையும் பேங்க்ல எடுத்து வையுங்கன்னு எத்தன தடவ சொல்றது? என் பேச்ச கேட்டீங்களா?
Anamika அந்த திருடனை பார்த்து, உன் பேரு சங்கர் தானே?
ஆமாக்கா, அன்னிக்கு பசிக்குதுன்னு சொன்னதுக்கு சோறெல்லாம் போட்டீங்களே, உங்க உதவிய நான் மறக்க மாட்டேன்க்கா. இது உன் வீடுன்னு எனக்கு தெரியாதுக்கா. இப்பதான் நான் உன் ஃபோட்டோவ பார்த்தேன். அதுக்குள்ள மாமா வந்து என்ன புடிச்சிட்டாருக்கா. அக்கா, என்ன கழட்டி விட சொல்லுங்கக்கா.
அத கேட்டதும் Anamika கோபப்பட்டு, விட்டுருங்கன்னு சொன்னா என் வீடுங்கறதுனால இன்னைக்கு நீ விட்டுட்டு போயிடுவ. நாளைக்கு வேற வீடா இருந்தா இப்படி விட்டுட்டு போயிடுவியா? இன்னைக்கு நான் உன்னை விட்டேனா நீ வேற வீட்ல திருட்டு பண்ணி சந்தோஷமா இருப்ப. பணத்தை இழந்தவங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பாங்க.
அக்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா. பசி தாங்க முடியலன்னு திருடுறேன். எனக்கு யாரும் வேலை தர மாட்றாங்க. என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லுங்க.
சரி, என்கிட்ட இப்போ ஒரு வேலை இருக்கு. என் வேலையில வந்து ஜாயின் பண்ணு. இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்காத. அத கேட்ட எல்லாரும், என்னது திருடனுக்கு வேலை கொடுக்க போறியா? உன் மண்டையில மசாலா இல்லையான்னு கேட்டாங்க. Anamika, திருடன் கையில சாவிய குடுக்கறது நல்லா இருக்கு. இது வரைக்கும் அது கேள்விதான் பட்டிருக்கேன். அத்த, அவன் கண்கள்ல நேர்மை தெரியலையா உங்களுக்கு? ஒரு வேளை சாப்பாடு போட்டதுக்கு இது என் வீடுன்னு தெரிஞ்சு சுருட்டிட்டு போன தங்கம் பணம் எல்லாத்தையும் திரும்ப வைக்கிறதுக்கு தயாரா இருக்கான். அப்படின்னா அவன் வெறும் பசிக்காக மட்டும்தான் இந்த வேலைய பாத்திருக்கான். அது உங்களுக்கு புரியலையா?
ஆமாக்கா, கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
அப்படின்னு அழுதுகிட்டு இருந்தான் அந்த சங்கர். அங்க இருந்த எல்லாரும் அவனை சமாதானப்படுத்தி அவனுக்கு வேலை குடுமா பரவால்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவங்க நாளையில இருந்தே வேலையில வந்து சேருன்னு சொன்னாங்க. அவன் சரின்னு அந்த இடத்த விட்டு போனான். அந்த ஐயரு விலை உயர்ந்த பொருள் எல்லாம் போயிடும், பாத்து ஜாக்கிரதையா இருங்கன்னாரு. பாத்தியா, அவர் சொன்ன மாதிரியே நடக்குது. அத்த, நல்லது கெட்டத கடவுள் பாத்துப்பாருன்னு நீங்க தானே சொன்னீங்க. மறுபடியும் நான் அந்த பெல்ட்டி அடிக்கிறீங்க. ஐயரு போயிடும்னு சொன்னாரு. இப்ப எல்லாம் போச்சா நம்மகிட்ட இருந்து? கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்துல நல்லது பண்ணுவாருன்னு சொன்னீங்கல்ல? ஆமாம்மா, நிஜம்தான். எப்ப பாரு அந்த பஞ்சாங்கம் தான் ஞாபகம் வருது. உங்க மனசுல திடம் இருக்கும்போது இந்த பஞ்சாங்கத்தெல்லாம் பார்க்காம இருக்கிறது தான் நல்லது. கடவுள் என்ன எழுதி வச்சிருக்காரோ அதுதானே அத்த நடக்கும். உண்மைதாம்மா அப்படின்னு அவங்க அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. Anamika பணத்தையும் நகையையும் கொண்டு போய் பீரோல வச்சுட்டு லாக்கரை மூடிட்டு அங்கிருந்து போயிட்டா. பிரசாதும் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் ரமேஷ் மட்டும்தான் தனியா இருந்தான். சாயந்தரம் குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாங்க. அவங்களோட விளையாடிக்கிட்டு இருந்தான். மறுநாள்ல இருந்து சங்கர் கடைக்கு வந்தான். அந்த இடத்துல வேலை செஞ்சான். அவன் அங்க நல்லபடியா வேலை பார்த்துட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது,
இந்த வருஷம் என் வாழ்க்கையில புது மாற்றங்கள் ஏற்படும்னு அந்த ஐயரு சொன்னாருக்கா. நான் நம்பல. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இதான் சொன்னாரு. ஆனா இந்த வருஷம் உண்மையிலேயே என் வாழ்க்கையில மாற்றம் வந்திருக்கு. உங்களால தான்க்கா. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மாற்றம்ங்கிறது நம்ம யோசிக்கிறதுல இருக்கு. நம்ம மாத்தி யோசிச்சா நம்ம வாழ்க்கையும் மாறும்தான். நல்ல வழியில போனோம்னா எல்லாம் நல்லதே நடக்கும். கடவுள் உனக்கு நல்லது செய்யணும்னு எழுதி வச்சிருக்காரு, அதனால அப்படி நடக்குது. அதுக்கு அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். பஞ்சாங்கத்துல சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. சிலது நடக்கல. அது நடக்காதுன்னு சாரதா Anamika க்கு கூட தெரியும். நல்லது நடக்கும்னு எதுவும் பண்ணாம உட்கார்ந்திருந்தா அது கெட்டதா தான் போய் முடியும். கெட்டது நடக்க போகுதுன்னு பயந்துகிட்டே முன்னெடுத்து வைக்காம இருந்தா நடக்கக்கூடாத எல்லாமே நடந்துரும். எது எப்ப நடக்கணும்னு இருக்கோ அது அப்ப கரெக்டா நடக்கும். எது நடந்தாலும் நடக்கலனாலும் நம்ம எழுந்திருச்சு நடந்து ஓடி உழைக்கணும். Anamika நேயர்கள் எல்லாருக்கும் உகாதி நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நல்ல ஸ்டோரிஸ் உங்களுக்கு வேணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு ஸ்டோரியில உங்களை மீட் பண்றேன். பாய் பாய். சாரதாவுக்கு 2 மகன்கள், ரமேஷ், சங்கர். 2 பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ரமேஷோட மனைவி Anamika வீட்டுக்கு பெரிய மருமக. Anamika ஏழை குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு. அதே மாதிரி சங்கரோட மனைவி அவனி, அவ பணக்கார குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. ஆனாலும் 2 மருமகள்களும் அக்கா தங்கச்சி மாதிரி ஒத்துமையா இருந்தாங்க. இத பார்த்த சாரதா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. Anamika வுக்கு 3 குழந்தைங்க, ஹரிஷ், நவ்யா, பவ்யா. ஆனா சின்ன மருமகளுக்கு குழந்தைங்க இல்ல. இந்த விஷயம் சாரதாவுக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. ஒரு நாள் சாரதா சின்ன மருமகளோட கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கும்போது எதிர்ல ராக்கம்மான்னு ஒருத்தவங்க வந்தாங்க. எங்கேயோ வெளிய போய்கிட்டு இருக்கீங்க போல இருக்கே. ஆமாமா, அவனிக்கு ஏதோ வேண்டுதல் இருக்காம். ஆமா, நீ எங்க போயிட்டு இருக்க? என் புள்ளைக்கு நேத்து தான் கல்யாணம் ஆச்சு. வேண்டுதலை முடிச்சிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். அத கேள்விப்பட்ட சாரதா ஷாக் ஆயிட்டாங்க. என்ன சொல்ற, உன் புள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சே, புதுசா அப்புறம் எங்க இருந்தாச்சு? அதை ஏன் கேக்குற, கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு. ஒரு புள்ள இல்ல, குட்டி இல்ல. அந்த பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அந்த பொண்ணை நாங்க விட்டுட்டோம். இந்த பொண்ணு 3 மாசம். அதை கேட்டு மாமியாரும் மருமகளும் ஆச்சரியப்பட்டாங்க. நேத்து தான் கல்யாணம் ஆச்சுன்ற, அதுக்குள்ள 3 மாசம்னு சொல்றியே எப்படின்னாங்க. என் புள்ளைக்கும் அந்த பொண்ணுக்கும் விவாகரத்தாகி 1 வருஷம் ஆச்சு. என் புள்ள அதுக்கப்புறம் அவன் ஏற்கனவே காதலிச்ச பொண்ண திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திருக்கான். இந்த விஷயம் எங்களுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் தெரிய வந்தது. வேற வழி இல்லாம பெரியவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து எல்லாருக்கும் தெரியற மாதிரி திரும்பவும் கல்யாணம் பண்ணோங்க. அக்கம் பக்கத்துல யாரையும் கூப்பிடல, சொந்தக்காரங்களையும் கூப்பிடல அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறமா ராக்கம்மா அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு முன்னாடி, இன்னொரு விஷயம், ஒரு ரெண்டாவது மருமகளுக்கும் குழந்தை இல்லல, ஏதாவது ஒரு முடிவை எடுமா, ரொம்ப தாமதிக்காத, இல்லன்னா என் புள்ள கதையாயிட போகுது அப்படின்னு ஒரு அட்வைஸ கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அந்த வார்த்தைகள் அவனியோட மனச ரொம்ப பாதிச்சுது. 2 பேரும் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம்ல இருந்து அவனியோட மனசு அவகிட்டயே இல்ல. ராக்கம்மா சொன்னதையே திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டே இருந்தா அவனி. அப்போ நவ்யா அவனி கிட்ட வந்தா.
அம்மா வாமா விளையாடலாம். ஹரிஷ் அண்ணாவும் பவ்யாவும் வெளியே போய் விளையாடிக்கிட்டு இருக்காங்கம்மா. நீங்களும் நானும் விளையாடலாம். இங்க பாருமா நவ்யா, நான் அம்மா இல்ல, இனிமே என்ன சித்தின்னு கூப்பிடணும். இந்த ஜென்மத்துல அம்மா ஆகுற பாக்கியம் எனக்கு இல்லம்மா அப்படின்னு நவ்யாவை கட்டி புடிச்சிட்டு அழுதா. நவ்யா அங்கிருந்து Anamika கிட்ட போனா. அம்மா, அவனி அம்மா அழறாங்க, ரொம்ப நிறைய அழறாங்க அப்படின்னு சொன்னதும் Anamika அங்க போனா. என்ன ஆச்சு, எதுக்காக அழறன்னு அவகிட்ட கேட்டா. அவனியும் நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னா. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்ன வேணா சொல்லுவாங்க, நம்ம அத்தை அப்படிலாம் கிடையாது. நீ அத நினைச்சு எதுக்கு கவலைப்படுற அவனி? உன்கிட்ட அத்தை வந்து எதுவும் சொல்லல இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சாரதாவும் அங்க வந்தாங்க. இங்க பாருமா அவனி, உனக்கு குழந்தை இல்லன்னா என்ன இப்போ? அத நாங்க யாரும் ஒரு குறையாவே பாக்கல. எப்ப வருதோ அப்ப வரட்டும். அது மட்டுமா, நவ்யா, பவ்யா, ஹரிஷ் 3 பேரும் உன்னை வாயார அம்மாங்கறாங்க. நீயும் அந்த குழந்தைங்கள உன் குழந்தைங்க மாதிரி தான் பாக்குற. அவங்க உன் புள்ளைங்க இல்லன்னு ஆயிடுமா சொல்லு அப்படின்னு சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க சாரதா. அதை கேட்டுட்டு ஆனந்த கண்ணீர் விட்டுக்கிட்டு அவனி, இந்த மாதிரி நல்ல அத்தையும் நல்ல அக்காவும் கிடைச்சது என்னோட அதிர்ஷ்டம்னு சொன்னான். அதுக்கப்புறம் கண்ணை தொடச்சுக்கிட்டு நவ்யாவோட விளையாடிக்கிட்டு இருந்தா அவனி. அப்படியே அன்னைக்கு போயிடுச்சு. மறுநாள் Anamika அக்கம் பக்கத்துல இருந்த பெரியவங்க கிட்ட அவனிய பத்தியும் அவளோட குறைய பத்தியும் சொல்லி என்ன பண்ணலான்னு கேட்டா. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போனா. ஆனா எல்லாருமே சொன்னது ஒண்ணுதான், பொண்ணுகிட்ட எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா குழந்தைங்க ஏன் இன்னும் பொறக்கலங்கிறது மட்டும் யாருக்கும் புரியல. நிறைய நாள் இப்படியே போச்சு. ஒரு நாள் மார்க்கெட் போய்கிட்டு இருந்த Anamika சாந்திங்கிற ஒருத்தவங்கள சந்திச்சா. அம்மா Anamika, நல்லா இருக்கியாம்மா? உன் ஓரவத்தி நல்லா இருக்காளாம்மா? நான் நல்லா இருக்கேன் சித்தி. என் ஓரவத்தியும் நல்லா தான் இருக்கா. அவ பணக்காரிங்கிற திமிரு கொஞ்சம் கூட அவளுக்கு இல்ல. நல்ல விஷயந்தாம்மா. அவ அம்மா மாதிரி இல்ல போல இருக்கு, அவ அப்பா மாதிரி. அவங்க அம்மாக்கு தான் பணக்காரிங்கிற திமிரு இருக்கு. Anamika அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம அப்படியே பாத்துக்கிட்டு இருந்தா. அப்புறம் Anamika, உனக்கு 3 புள்ளைங்கன்னு கேள்விப்பட்டேன். அவளுக்கு எதுவும் புள்ளைங்க இல்லையா? இல்ல சித்தி, நிறைய வைத்தியர்கள்கிட்டயும் கூட்டிகிட்டு போயாச்சு. பொண்ணுகிட்ட எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க. எவ்ளோ மருந்து போட்டாலும் பலன் கிடைக்கல. பையன்கிட்ட மட்டும் என்ன பிரச்சனை இருக்க போகுது? அவங்க ரெண்டு பேருக்கும் அது தெரியாமலா இருக்கும். அந்த கடவுள் எப்ப அவங்களுக்கு கருணை காட்ட போறாரோ? பொண்ணுக்கு ஏதாவது தோஷம் இருக்குமா? இங்க இருந்து 25 கிலோமீட்டர்ல ஒரு சின்ன காயல்பட்டினம் கிராமம் இருக்கு. அங்க போயே ஒரு கோயில் ஒண்ணு இருக்கு. அங்க இருக்கிறவங்கள்ட்ட பரிகாரம் தேடுங்க. அங்க ஒரு கிணறு கூட இருக்கு. சொல்ற பரிகாரத்தையும் பண்ணிட்டு அந்த கிணத்துல இருந்து தண்ணி மோந்து குடிச்சா ரெட்ட புள்ளைங்க பொறக்கும். என் பொண்ணுக்கு கூட அப்படிதான் பண்ணோம், 2 புள்ளைங்க. அத கேட்டதும் Anamika க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உங்க வாயில சக்கரை தான் போடணும் சித்தி, நல்ல வார்த்தை சொன்னீங்க. நான் இன்னைக்கே அவனிய கூப்பிட்டுக்கிட்டு அங்க போறேன். எப்படியும் நல்லது நடந்தா சரி அப்படின்னு ஐடியா சொன்னதுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து போனா Anamika. நடந்த விஷயத்த அவனிக்கிட்டையும் அத்தைக்கிட்டையும் சொன்னா. அதை கேட்ட சாரதா உடனே அவளை கூப்பிட்டுக்கிட்டு அந்த கோவிலுக்கு போனாங்க.
அங்க இருந்த அம்மா கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னாங்க. அங்க இருந்தவங்க அவனி கைய புடிச்சு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு, தங்க தோஷம் இருக்கு. போன ஜென்மத்துல செஞ்ச தவறுனால தான் இவ்வளவும் நடக்குது. இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு. அது என்னன்னா, அவளோட ஓரவத்தி இருந்தாங்கன்னா அவ வீட்ல இருந்து கொண்டு வந்த தங்கத்துல இவளுக்கு வளையல் செஞ்சு அவளுக்கு அத போடணும். அப்புறம் அங்க இருக்கிற கிணத்துல தண்ணி எடுத்து குடிக்கணும். அந்த தண்ணிய குடிச்ச நாள்ல இருந்து ஒரு வாரத்துல அந்த வளையல் மாய வளையலாகி இவ கர்ப்பமாகற மாதிரி செஞ்சிரும். அது மட்டும் இல்ல, இந்த வளையல போட்ட உடனேயே ஓரவத்தி தரையில தான் படுக்கணும். ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடணும். இவ கர்ப்பமானான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வழக்கமான வாழ்க்கைய வாழ்ந்துக்கலாம். அதை கேட்டுட்டு Anamika சரின்னு சொன்னா. வந்தவங்க அவங்களுக்கு நன்றிய சொல்லிட்டு நேரா தங்கம் செய்யற பொற்கொள்ளர்கிட்ட போனாங்க. அங்க போயிட்டு Anamika தன்னோட கம்மல், தாலி முதல் கொண்டு கழட்டி கொடுத்தா. அத பார்த்த அவனி, அக்கா, தாலியெல்லாம் எதுக்கு கழட்டுறீங்க? கவலைப்படாத, உங்க அண்ணன் கட்டினது என் கழுத்துல தான் இருக்கு. இது எங்க அம்மா வீட்ல கொடுத்த தாலி சங்கிலி. இத மட்டும்தான் வளையல் செய்ய குடுக்கறேன். இது எல்லாத்தையும் போட்டாதான் வளையல் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழட்டி கொடுத்து தங்க வளையல் செய்ய சொல்லிட்டா. எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. சரியா 4 நாள் போனதுக்கு அப்புறம் 2 பேரும் சேர்ந்து தங்க வளையல வாங்கிக்கிட்டு மறுபடியும் அந்த அம்மா கிட்ட வந்தாங்க. அவங்க முன்னாடியே Anamika அந்த வளையல அவ கைக்கு போட்டா. அங்க இருந்த கிணத்துல இருந்து தண்ணிய கூட எடுத்து குடிச்சா. அதுக்கப்புறமா 2 பேரும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அன்னையில இருந்து Anamika ஒரு வேளை சாப்பிட்டு தரையில மட்டும் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. அன்னைக்கு ஒரு நாள் உண்மையிலேயே அதிசயம் நடந்தது. அவனி கையில இருந்த தங்க வளையல் திடீர்னு ஒளிர்ந்து மாய வளையலாச்சு. கைகள்ல இருந்து அது மாயமாயிடுச்சு. காலையிலேயே அவனி எழுந்திருச்சு Anamika கிட்ட வந்தா. கீழே படுத்துட்டு இருந்த Anamika வை எழுப்புனா. Anamika எழுந்திருச்சு அவனியோட கைகளை பார்த்தா. ஏ அவனி, கையில இருந்த தங்க வளையல் எங்க போச்சு? அவனி அவகிட்ட, எனக்கு தெரியலக்கா, இப்பதான் நான் தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சேன்னு சொன்னா. எல்லாரும் சேர்ந்து அதை தேடிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அவனிக்கு வாந்தி வந்துருச்சு. மாமியார் சாரதா அங்க வந்தாங்க. அவனியோட கைய புடிச்சு பார்த்தாங்க. அவனி கர்ப்பமா இருக்கிறது தெரிய வந்தது. அவங்க எல்லாருக்கும் சந்தோஷம் தாங்கவே முடியல. எல்லாரும் எழுந்திருச்சு வந்தாங்க. விஷயத்த கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. 3 குழந்தைங்களும் அங்க வந்தாங்க. நம்ம வீட்டுக்கு பாப்பா வரப்போகுது அப்படின்னு சொன்னா. அதை கேட்டு தம்பி வரான், தங்கச்சி வரான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த தங்க வளையலால தான் இது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் மாயமாயிடுச்சு. சரி பரவாயில்ல, நமக்கு நல்லது நடந்ததில்ல. அக்கா, உங்க உதவிய நான் மறக்கவே மாட்டேன். கூட இருக்க ஓரவத்தி இப்படி கூட இருப்பாங்களான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு எனக்கு நீ கிடைச்சிருக்கக்கா அப்படின்னு அவனி Anamika வுக்கு நன்றி சொன்னா. அவனி அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னா. அதை கேட்ட அவங்களோட அம்மா, ஐயோ, அந்த பொண்ண பத்தி நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனே. இது தெரியாம கல்யாணம் அப்போ அவங்க அம்மாவையும் அப்பாவையும் நான் ரொம்ப அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டேன். அவங்க துணிய பார்த்து பேசினேன். ஆனா அவங்க மனசு தங்கம்னு நான் புரிஞ்சுக்காம விட்டுட்டேன். இந்த பொண்ணு அது எதையும் மனசுல வச்சுக்காம உனக்கு இவ்ளோ பெரிய உதவி செஞ்சிருக்காளே, இப்பதான் எனக்கு புத்தி வந்ததுமா. அத கேட்ட அவனி ரொம்ப கோபமா தன்னோட அம்மா கிட்ட சொன்னா. ஏம்மா ஏன் அப்படி பண்ண? நீ எப்பதான் மாறப் போறனே தெரியல. பண திமிர்ல பேசிருக்க. இவ்ளோ அவமானப்படுத்துனதுக்கு அப்புறம் கூட Anamika அக்கா இத சொல்லல. வேற யாரும் கூட சொல்லல. எனக்கு மட்டும் இல்ல, Anamika இங்க யார்கிட்டயுமே சொல்லல. அவங்க என்ன சொந்த தங்கச்சி மாதிரி பாத்துக்கிட்டாங்க. Anamika கிட்ட போனை கொடுக்கற, இப்பவே மன்னிப்பு கேளு. நான் நேர்ல வந்து சொல்றேம்மா அப்படின்னு அங்கிருந்து தங்க நகைகளை எடுத்துக்கிட்டு Anamika கிட்ட வந்தாங்க அவங்க அம்மா. Anamika வ அதை வச்சுக்க சொல்லி அவளோட கைகளை பிடிச்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்டாங்க. ஒன்னும் பிரச்சனை இல்ல சித்தி, நான் இதெல்லாம் எப்பயோ மறந்துட்டேன். நீங்களும் மனசுல வச்சுக்காதீங்க. எனக்கு இந்த தங்க நகையெல்லாம் வேண்டாம். நீ மட்டும் இதை எடுத்துக்கலன்னா என்ன மன்னிக்கலன்னு நான் எடுத்துக்குவேம்மா. அத சொன்னதும் Anamika க்கு அதை எடுத்துக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. 10 மாசம் கழிச்சு அவனிக்கு ரெட்ட குழந்தைங்க பிறந்தது. தம்பியும் தங்கச்சியும் வந்துருச்சுன்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய்.